போதைப் பொருள் மற்றும் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமையை தடுக்கும் வண்ணமாக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதைப் பொருட்களை இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிகளவில் பயன்படுத்தி பாதித்து வருவதாலும் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் கொடுமையை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி மேற்கொண்டார். இளைஞர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து சைக்கிள் பேரணி தொடங்கியது. சைக்கிள் பேரணியில் பதினாறு வயது முதல் பெரியவர்கள் வரை பேரணியில் கலந்து கொண்டனர். சைக்கிள் பேரணியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் பேரணியானது காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி டவுன்ஹால், செட்டி வீதி, பேரூர், பச்சாபாளையம், ஆலந்துறை, மாதம்பட்டி, சாடிவயல், ஈசா யோகா சென்று அடையும். அதன் பின் அங்கிருந்து புறப்பட்டு அதே வழியாக வந்து இறுதியாக அவிநாசி சாலையில் உள்ள பி ஆர் எஸ் மைதானத்தில் நிறைவடையும். சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் மைதானத்தில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.